ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்டோரி பார்க்க போகிறோம், ஓகேவா? அதாவது அந்த ஸ்டோரியோட கருத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, முடியுங்கிற வார்த்தைக்கு கமா போட்டுட்டு முடியாதுங்கிற வார்த்தைக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். அதோட மெயின் மாரல் வந்து அதுதான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய தொழிலதிபர் இருக்கார். அவர் ரொம்ப பெரிய பணக்காரர். அவருக்கு வந்து ஒரே மகன். அவருக்கு அப்புறம் அவரோட ப்ராப்பர்ட்டிஸ்லாம் அவருக்கு தன்னோட மகன்கிட்ட ஒப்படைக்கணும்னு நினைக்கிறாரு. அதே சமயம் தன்னோட பையனுக்கு அந்தளவுக்கு திறமை இருக்குதா, நம்மளோட சொத்தெல்லாம் அவன் பல மடங்காக பெருக்குவானா, அந்த அளவுக்கு அவனுக்கு அந்த தன்மை வந்துடுச்சா அப்படின்னு சோதிக்கணும்னு நினைக்கிறாரு. சரியா? அதனால் என்ன பண்ணாரு, பையனை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு அவனுக்கு வந்து ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க. என்ன டாஸ்க்குனா, அது என்னது, புத்த பிச்சுகள் இருப்பாங்கள்ல, புத்த மடாலயம்னு சொல்லுவாங்க. அங்கே புத்த பிச்சுக்கள்னால் அந்த தலையில் முடியே இல்லாமல் இருப்பாங்க, சாமிலாம் இருப்பாங்கள்ல, அவங்க இருக்கிற இடத்துல போய் சீப்பு விற்க சொல்கிறாரு. கிட்டத்தட்ட நிறைய சீப்பு கொடுத்து உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நீ அந்த இடத்துல சீப்பை விற்றுட்டு வரணும். ஒரு 1000 சீப்பு கொடுத்துறாரு. இந்த 1000 சீப்பையும் நீ அந்த புத்த மடாலயத்தில் போய் நீ அதை விற்றுட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. இவனுக்கு ஒன்றும் புரியல. அந்த இடத்துல போய் நாம் எப்படி சீப்பை விற்க முடியும் அப்படின்ட்டு அப்பாவை எதிர்த்து பேச முடியாது. அதனால் சீப்பெல்லாம் வாங்கிட்டு போயிடுறான். முதல் நாள் போகிறான், ஒரு விதமாக சொல்லி ட்ரை பண்ணி பார்க்குறான். 2 சீப்பு தான் விற்றுச்சு. ரெண்டாவது நாள் போகிறான், அப்போவும் வேறு ஏதோ ஐடியா பண்ணி விற்க ட்ரை பண்ணுறான். அப்போது பார்த்திங்கன்னா அப்போவும் 2 3 அப்படி தான் விற்றுச்சு. அப்புறம் எனக்கு என்ன பண்ணேன்னு தெரில. யோசித்து பார்க்குறான், என்ன பண்ணி விற்கிறது, இந்த சீப்பெல்லாம் விற்றாகணுமே, நாளைக்கு அப்பா நம்மளை கூப்பிட்டு கேட்பாரே அப்படின்ட்டு யோசிச்சுட்ருக்கான். அவனுக்கு சின்ன யோசனை வருது. அந்த யோசனையை மனசில் வச்சுட்டு திரும்ப அந்த இடத்துக்கு போகிறான். போய் எல்லா சீப்பையுமே விற்றுடுறான். அடுத்த நாள் அவங்க அப்பா கூப்பிடுறாங்க, என்ன தம்பி சீப்பெல்லாம் விற்றுடுச்சுன்னா, ஆமாண்ணா 1000 சீப்பையும் விற்றுட்டேன் அப்படிங்கிறான். எப்படி விற்ற, உன்னால் எப்படி முடிஞ்சிச்சின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் அவன் சொல்கிறான், நான் முதல் நாள் போனேன், 2 புத்த பிச்சுகள் உட்காந்துருந்தாங்க. அவங்கக்கிட்ட போய் நான் அப்படி இந்த சீப்பு வந்து நீங்கள் முதுகு சொறியை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னேன், அதனால் அவங்க ஒரு 2 சீப்பு வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் அடுத்த நாள் போனப்போ வேறு 2 பேரை மீட் பண்ணியிருக்கான். அவங்ககிட்ட என்ன சொல்லியிருக்கான்னா, இப்போ நிறைய பேர் வந்து இங்கே தியானம் பண்ண வருவாங்க, கடவுளை தரிசிக்க வருவாங்க. அவங்க நிறையா ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி தானே வருவாங்க. அவங்க முடியெல்லாம் கலைஞ்சிருக்கோம்ல, நீங்கள் அப்படி வெளியே ஒரு கண்ணாடி வச்சு அந்த இடத்துல சீப்பு வச்சிங்கன்னா அவங்க அவங்கள சிகை அலங்காரப்படுத்திட்டு அவங்க வந்து ப்ரேயர் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து மனசுக்கு வந்து ஒரு பாசிட்டிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னதுனால அவங்க 2 சீப்பு வாங்கிக்கிட்டாங்க. உடனே அப்போ எப்படி நீ 1000 சீப்பு விற்றுன்னு கேட்டோடனே, நான் ரொம்ப யோசித்தேன். யோசித்து என் மனசில் ஒரு ஐடியா தோணுச்சு. அந்த ஐடியாவை வச்சுட்டு தான் நான் அங்கே இருக்கிற பெரிய குருவை போய் நான் மீட் பண்ணேன். மீட் பண்ணி என்னோடய ஐடியாவை சொன்னேன். அவர் வந்து மொத்தமாக எல்லா சீப்பையும் வாங்கிக்கிட்டார். உடனே அப்படி என்னப்பா நீ ஐடியா சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அவன் சொல்கிறான், நான் அவர் என்ன சொன்னேன்னா, இந்த இடத்துக்கு நிறைய பேர் அன்பளிப்புலாம் கொடுப்பாங்க, இங்கே வர்றவங்கெல்லாம் காணிக்கை தந்துட்டு தானே போகிறாங்க, அவங்களுக்கு நீங்கள் ரிட்டன் கிஃப்ட்டாக இந்த சீப்பை கொடுங்க. இந்த சீப்பை நாங்கள் சாதாரணமாக நான் அவங்களுக்கு தர போகிறதில்ல. இதில் புத்தர் கூறிய வாக்கியங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு சில பழமொழிகள், அவர் சொன்ன வார்த்தைகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை நான் வந்து இந்த சீப்பில் நான் எழுதி தரேன். உங்களுக்கு காணிக்கை தரவங்களுக்கு நீங்கள் ரிட்டன் கிஃப்டாக இந்த சீப்பை கொடுத்தீங்கன்னா அவங்க தினமும் தலை வாரும்போது அந்த வாக்கியத்தை பார்ப்பாங்க, அதனால் அவங்க மனசில் ஒரு புத்துணர்வு ஏற்படும் அப்படின்னு சொன்னாராம். அதனால் அந்த சீப்பெல்லாம் விற்றுடுச்சு. ஸோ வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிறைய ப்ராப்ளத்தில் இருப்போம். நம்மளால் எதுவுமே முடியாதுன்னு நினச்சிப்போம். ஆனால் அப்படி இல்லை, எல்லா ப்ராப்ளத்துக்குமே சொல்யூஷன் உண்டு. முடியாதுன்னு நிற்காம முடியும்னு சொல்லி நம்ம கண்டினியூ பண்ணி அந்த பிரச்சனைக்கான தீர்வை ஒவ்வொரு விதமாக தேடும்போது கண்டிப்பாக அதுக்கு சொல்யூஷன் உண்டு. நம்ம நினைக்கிறோம், நம்ம மனுஷனுக்கு நிறைய ப்ராப்ளம் உண்டு. அந்த ப்ராப்ளத்தெல்லாம் பார்க்கும்போது ஐயோ நம்மளால் முடியாது, அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைப்போம். அந்த எண்ணம் நம்மளுக்கு இருக்கவே கூடாது. முடியாதுன்னு எதுவுமே இல்லை, கண்டிப்பாக முடியும். நம்ம ஒரு வகையில் ட்ரை பண்ணுறோம், தோற்றுடுறோமா, வேறு வகையில் ட்ரை பண்ணோம், அவ்வளோதான். அதனால் முடியாதுங்கிற வார்த்தைக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு முடியுங்கிற வார்த்தைக்கு கமா போட்டுக்கிட்டு ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக அதுக்கான பலனை நீங்கள் கண்டிப்பாக அடைவீங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். Thank you.